இந்த மேசராசிக்காரர்கள் எப்போதுமே எல்லார் மேலையுமே ரொம்ப அன்பாவே இருப்பாங்க மத்தவங்களுக்கு தேவையான உதவிகளை மத்தவங்க கேட்டு இவங்க என்னைக்குமே பண்ண மாட்டாங்க இவங்களாவே தானாக முன்வந்து கேக்குவதற்கு முன்பாகவே செஞ்சு கொடுப்பாங்க நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்கணும் நிறைய நண்பர்களோட நான் சேர்ந்து இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் என்பது இவர்களுக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கும் அதனால இந்த மேசராசிக்காரர்கள் எப்போதும் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி நண்பர்கள் கூட ரொம்ப நெருக்கமா பழகணும் ரொம்ப நெருக்கமா இருக்கணுமே எல்லாத்தையுமே செய்வாங்க இந்த மேசராசிக்காரர்கள் எப்போதும் இப்படி இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் ஏற்படும் முக்கியமா இவர்கள் யார் யாருக்கு நெருக்கமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ யார் யாருக்கு என்னென்ன உதவிகள் செஞ்சு தரணும்னு நினைச்சாங்களோ இவங்க செய்யக்கூடிய விஷயங்களும் இவங்க ஆசைப்பட்ட விஷயங்களும் எதுவுமே நடந்தது கிடையாது ஏன்னா இவர்களுடைய நெருக்கமானது இவங்களுக்கு வேணாலும் நல்லவங்களா இருப்பாங்க மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும் ஆனா மற்றவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ரொம்ப தப்பானவங்க இந்த மேசராசிக்காரர்கள் அவருடைய தேவைக்காக தான் நம்ம இப்படி செய்றாங்கன்ற ஒரு தவறான யோசனைகளை அவங்க வச்சுக்கிறதுனால சரியா இவர்களுடைய தேவைகள் முடியும் போது அவர்களை விட்டுட்டு போயிடுறாங்க இந்த மேசராசிக்காரர்கள் அப்போதுதான் உணர்ந்துட்டாங்க அவங்க நம்மளை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்கன்றத அப்போதுதான் உணரக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்படுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்படியே தாங்க இவங்களுடைய வாழ்க்கை மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் இன்னைக்குன்னு இல்லை என்றாவது ஒரு நாள் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும் பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு முயற்சி பண்றாங்க ஆனா இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்க அப்படின்றது போல இந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்கள் தான் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே இவங்க ஒரு விஷயத்த செய்வாங்க அது இந்த முருகப்பெருமானை வேண்டி மனசாராகவே வேண்டி தன்னுடைய கஷ்டங்கள் தீர்த்தாங்க கடவுளை உங்களை நம்பிதானே நான் இருக்கும் அப்படின்னு எப்போதுமே இந்த மேசராசிக்காரர்கள் அந்த முருகப்பெருமான வேண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க ஆனாலும் கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட எந்த ஒரு விஷயங்களையும் இவர்கள் கேட்டபடியா அவர்கள் செஞ்சு கொடுத்ததே இல்லைன்னு நாங்க சொல்லணும் இதனால் வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்கள் பட்ட து துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது உண்மையை சொல்ல போனா இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக ரொம்ப நாட்களாக மாசமாக வருஷங்களாக காத்திருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக அமைய போகுது இந்த மேசராசிக்காரர்கள் நினைச்சது போல வாழ்க்கையை நடத்தி காமிக்க போறாங்க முக்கியமா கனவுகள் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த மேசராசியினுடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்கப் போகுது ஏன்னா அப்படிப்பட்ட நேர காலங்கள் என்பதுதான் வந்துருச்சு இவருடைய வாழ்க்கையில இனி இந்த மேசராசிக்கார்கள் எந்த ஒரு சூழ்நிலும் எதற்காகவும் யார் முன்னும் கையேந்தி நிக்கவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கா உண்மையாவே இந்த மேசராசியுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட போகுதாயா நிச்சயமா ஏற்படுமாயான்னு கேட்கிறீங்களா இந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கானதாக மாறிடுச்சுங்க அந்த முருகப்பெருமான நீங்க பல நாட்கள் பல மாதங்களாக வேண்டியிருக்கீங்க ஆனா அப்பெல்லாம் மாற்றங்கள் என்பது ஏற்படலை பெருசா ஏற்படவே இல்லை மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் சந்திச்சீங்க ஆனா இனி அப்படி கிடையாது இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில எது வேணும்னு ஆசைப்படுறீங்களோ எது உங்களுக்கானதுன்னு நீங்க கேட்குறீங்களோ அது உங்களுக்கானதாக மாறும் எந்த இடத்துக்கு சென்றாலும் யார் முன்று நின்றாலும் அது எல்லாம் உங்களுக்கானதாக மாறப்போகுது அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் இவர்கள் வாழப் அது என்ன எப்படிப்பட்டது என்பதை பற்றி கொஞ்சம் தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணினா சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல் விஷயமே இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமா மாற்றம் ஏற்பட போகுது இவர்களுடைய வாழ்க்கையில சில காலங்களாக இப்ப சில காலங்களாக நான் சொல்றேன் ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருந்தாங்க சொந்தமா தனக்குன்னு தன் குடும்பத்துக்காக தன் அப்பா அம்மாக்காக ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இந்த மேசராஜனுடைய மிகப்பெரிய ஒரு கனவுன்னு கூட வச்சுக்கலாம் இதற்காக இவங்க படாத பாடு ஒவ்வொரு நாளும் படுறாங்க ஒரு நாள் கூட நிம்மதியா வீட்டில் இருக்க மாட்டாங்க ஒரு நல்லது கெட்டதுனா கூட இவர்கள் அந்த இடத்துக்கு போகாம தினமும் வேலைக்கு போவாங்க யாராக இருந்தாலும் நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட வேலைக்கு போகாதுன்னு நிறுத்த மாட்டாங்க தனக்கு முடியாத உடல்நிலை வந்தா கூட அதை கஷ்டப்பட்டு ஆச்சு நம்ம வேலைக்கு போய் பண்ணிடணும் அப்படின்றதுக்காக பெரும் பாடுபட்டு தன்னுடைய வாழ்க்கையில செல்வங்களை சேர்க்கணும்னு ஒரு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் இந்த மேசராசிக்காரர்கள் நபர்கள் தான் இத்தனை வருஷங்களாக இப்படி போராடி கஷ்டப்பட்டு சேர்த்தாங்க ஆனா பெருசா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி செல்வங்கள் என்பது சேரல சேர்ந்துச்சு ஆனா அது சேர்ந்த விஷயங்கள் எப்படி காணாம போச்சுன்னே தெரியாத மாதிரி போயிடுச்சு இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இவர்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயத்த நடிச்சு நீங்க யோசிக்க கூட தேவையில்லைங்க ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்களாக எது நடக்காம போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதாங்களோ அந்த ஒரு சொந்தமா வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் ஏற்கனவே சொந்தமா வீடு கட்டிட்டு கடனை வாங்கி ஆனா அந்த கடனை அடைக்க முடியாம ரொம்ப சொல்லி கஷ்டப்படுறோம் இல்ல நேசராசினுடைய வாழ்க்கை நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வ மலையினுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் அந்த கடவுளுடைய முழு அனுகிரகத்தை நீங்க பெற போறீங்க உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாலான பிரச்சனைகளும் சரி இல்ல கடன் வாங்கி வச்சுட்டு அதை அடைக்க முடியாம படக்கூடிய கஷ்டங்களும் சரி இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக தீரும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒருபோதும் ஒரு நாளும் இனி இந்த மேசராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்படவும் தேவையில்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்குமே இப்படிப்பட்ட செல்வ கஷ்டங்கள் என்பது ஏற்படவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இதை தாண்டி வாழ்க்கையில முன்னேற போறீங்க உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லி நீங்க மேசராசிக்காரில் இருக்கக்கூடிய நீங்க கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கானதாக மாத்திக்க முடியும் சில வருஷங்களாகவே இல்ல மாசமாகவே எனக்கு இன்னும் திருமணம் ஆகலன்னு வயசை பத்து நீங்க வருத்தப்பட்டுகிட்டு வந்திருக்கீங்க ஏன்னா வயசு கூடுது ஆனா வாழ்க்கையில பிடிச்சவங்க கூடிய திருமணமும் அமையல அதற்கேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கலனு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில அந்த திருமண வாக்கியத்தைப் பெற்று எல்லோரும் முன்பும் திருமணம் வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீர்கள் முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் ஏற்கனவே திருமணமாகியும் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க இல்லைனா இவங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகளால குழந்தை பாக்கியத்தை பெற முடியாம ரொம்பவே எப்படி சொல்றதுனா ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் ஆனால் இவர்களுக்கு அந்த வாழ்க்கையை பிடிக்காத அளவுக்கு தன் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சண்டைகளையும் பார்த்து வாழ்க்கையை வெறுத்துருந்தாங்க இந்த மேசராசிக்காரர்கள் இனி அப்படிப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தீர்ந்து நல்லது நடக்கும் மேசராசிக்காரர்கள் கனவில் மட்டுமே வாழும் நினைச்ச வாழ்க்கைய நிஜமான ஒரு வாழ்க்கைய இனி நிஜமான ஒரு வாழ்க்கையில வாழக்கூடியார்கள் யார் முன்பும் இனி இந்த மேசுராசிக்காரர்கள் எதற்காகவும் பயந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை யார் முன்னாடியும் இவங்க ஏதாச்சும் கேள்வி கேட்டுவாங்களோன்றதுக்காக இந்து பேசாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இனி இந்த மேசுராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் சரி எப்போது வேணுமானாலும் சரிங்க இவருடைய தைரியமான பேச்சின் மூலியமா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திப்பாங்க அது மட்டும் இல்லை மேசராசிக்காரர்கள் ஒரு சில நாட்களாகவே ஒருத்தரை ரொம்ப ரொம்பவே கொஞ்ச நேரம் இல்லைங்க ரொம்பவே அதிகமாக நம்பிட்டாங்க இந்த மேசராசிக்கார்கள் அடுத்தவர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்துருக்காங்கன்னா நிச்சயமாக உண்டு ஆனால் இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில சில நாட்களாகவே உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில் சில தொந்தரவுகளும் துன்பங்களும் ஏற்பட்டிருக்கும் முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய சக ஊழியர்களையும் மற்றவர்களையும் அதிகமாக நம்பினீங்க ஆனா அவர்கள் உங்களுக்கு துரோகத்தையும் முக்கியமா உங்களை வச்சு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டாங்க நீங்களும் சில காலங்களாக பார்த்தீங்க வருஷங்களாக பார்த்தீங்க இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னா இவங்க நாமையை விமர்த்த கூடற அளவுக்கு உங்களுடைய மனசுல கோபங்கள் என்பது வந்திருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது தீரப்போகுது முக்கியமா சொல்லணும்னா நீங்க ரொம்ப நாட்களாகவே ஒரு விஷயத்த மனசுல போட்டு யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல அப்படிப்பட்ட குழப்பங்கள் என்பது முழுவதுமாக தீரும் வேலை இல்லாம தவிப்படுகிற நல்ல வேலை கிடைப்பதோடு நீங்கள் இதற்கு முன்பு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வேலை குடிக்காம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல அந்த ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கான ரிலீவ்ன்றது கிடைக்கும் அதாவது நீங்க அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு உங்களுக்கான ஒரு வேலையை நீங்களே உருவாக்க முடியும் அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய திறமைகளை வச்சு உங்களுக்கான வேலைகள் தானாக தேடி வரும் தொழிலின் நுட்பத்தினுடைய மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில தொழில கொஞ்சம் நாட்டமிட்டுவதற்கும் முக்கியமா குடும்பத்தின் மூலியமாக ஏற்படக்கூடிய தொழில கொஞ்சம் நீங்க சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறனே நீங்க வருத்தப்பட்டிருக்குங்க ஆனா இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும் நீங்களே உங்களுடைய கண்களின் மூலியமா பார்ப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய முருகப்பெருமானுடைய அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுட்டீங்க பல நாட்களாக நீங்க அவர்களுக்காக தானே ஓடிக்கிட்டே இருந்தீங்க என்னைக்காவது ஒரு நாள் என் அப்பன் என் முருகப்பெருமான் என்னை காத்துருவாங்கன்னு நீங்க நம்பினீங்கல்ல ஆனா இத்து நாட்கள் கைவிட்டார்ன்ற ஒரு கூழ் இயற்கைத்தான் செய்ய முடியல ஆனா இனி நீங்க அப்படி கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா உங்களுடைய முருகன் உங்களுக்காக எல்லாத்தையுமே செய்ய போகிறார் உங்கள் அப்பன் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்க போகிறார் இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் எதற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க